கருப்பசாமி அண்ட் தவசிக்கு ரெண்டு கால்லையும் குண்டு பாஞ்சிருக்கு. தென் காளீஸ்வரனுக்கு ஒரு காலில் பாஞ்சிருக்கு.
சார், ஆல்ரெடி பல்வேறு குற்ற வழக்குல ஈடுபட்டவங்க சொல்றீங்க. அவங்களை எதையும் நம்ம போலீஸ் வந்து தனிப்பட்ட முறையில் மானிட்டர் பண்ணலாம்.
அவங்க வந்து கோர்ட்டு கேஸுக்கு ரெகுலராக அட்டன் பண்ணிட்டு இருக்காங்க. கேஜி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிணத்துக்கடவுல ஒரு மர்டர் கேஸ் இருக்கு. அந்த மர்டர் கேஸ்லாம் ரெகுலராக போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. கோர்ட் அட்டண்டன்ஸ் அவங்களுக்கு இருக்கு.
இவங்க ப்ரொஃபஷன் என்னங்க சார்?
என்னங்க, இவங்க அங்கங்கே கிடைக்கிற வேலைக்கு போகிறாங்க.
இவங்க தொழில்
மரம் வெட்டுற வேலைக்கு போகிறாங்க. அப்புறம் ஏதாவது லேத் ஒர்க் இருந்தால் லேத் ஒர்க் போகிறாங்க. இப்போ ஒரு பர்டிகுலர் ப்ரொஃபஷன்னு நம்மளால சொல்ல முடியல.
சார், எத்தனை மணிக்கு அவரை பிடிச்சோம் சார்?
என்னங்க,
எத்தனை மணிக்கு அவர் வந்து செக்யூர் பண்றோம்?
நேற்று நைட்டு வந்து அரௌண்டு 10:45 to 11 இந்த சம்பவம் நடக்குது.
காதலன் குற்றம் இல்லையா சார்? இவன் தான் அந்த இருட்டை கூட்டு போறான். அவன் மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணக்கூடாது?
என்னங்க,
காதலன் நண்பர்
அவங்க கேஷுவலா இருந்து தான் பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுல சட்டப்படி அதுல கிரிமினல் அஃபென்ஸ் மேட் அவுட் ஆகாது.
சார், அந்த கோவில் பாளையத்துல அந்த எஃப்ஐஆர் போட்டேன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த டூ வீலர் காணாம போனது, அது எப்ப போட்டது சார்?
அது டிஸ்ட்ரிக்ட்ல அவங்க செக் பண்ணி சொல்லுங்க.
இவங்க மேல எதுவும் ரேப் கேஸ் எதுவும் இருக்கா சார்? இந்த மூணு பேர்ல?
இல்ல, இதுக்கு முன்னாடி இவங்க மேல இந்த ஹர்ட் கேஸ், ஒரு மர்டர் கேஸ், தெஃப்ட் கேஸ், இந்த மாதிரி கேசஸ் தான் இருக்கு.
என்னென்ன ஆதாரங்கள் நமக்கு உதவிகரமா இருக்கு சார்? கைரேகை, அங்க செல்போன் டவர் வாட்ச் பண்ணணும்.
என்னங்க?
மூணு பேரும் சேர்ந்து தான் ஒவ்வொரு டைம் இந்த அஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கிரைம்.
அண்ணனும் தம்பியும் கண்டினியூஸா இருக்காங்க. இந்த தவசிங்கிற பையன் வந்து இப்போ ஒரு 15-21 மந்த்துக்குள்ளதான் அவங்களுக்கு பரிச்சயமான ஒரு பையனா இருக்காங்க.
சார், இந்த மூணு பேர் எப்படி சார் ஃபிக்ஸ் பண்றோம்? ஏதாவது கைரேகை
ஏங்க சொல்ல முதல்ல என்ன நடந்தது சொல்லுங்க சார்.
அந்த தேர்டு தவசி அலைஸ் குணா வந்து ஒரு 15-20 டேஸாக அவரோட பழக்கமாக இருக்காங்க. அவங்களுக்கு டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவாக கூட இருக்காங்க.
குண்டாஸ் போடுவீங்களா? குண்டாஸ்
ஃபர்தர் ப்ராசஸ் கண்டிப்பாக இருக்கும்.
சார், இந்த மூணு பேரை
சார், இந்த மாதிரி ஐசோலேட்டடான பிளேசஸ் வந்து சிட்டிக்குள்ள இருக்கு. இதெல்லாம் இனிமேல் தொடர்ச்சியா எப்படி மானிட்டர் பண்ண போறோம்?
நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், சிட்டியில் வந்து 59 பேட்ரோல் பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. 25 பேட்ரோல்ஸ், 4 வீலர் பேட்ரோல்ஸ் இருக்குது. அதில் எல்லாருக்குமே வந்து கண்ட்ரோல் ரூம்ல இருந்து அவங்க எல்லா வெஹிக்கிளுக்குமே நம்ம ஒரு GPS fix பண்ணி அவங்களோட மூவ்மெண்ட் வாட்ச் பண்ணுற மாதிரி தான் டெய்லி மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏரியாவுக்கும் போலீஸ் அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் அன்னைக்கு நைட் சார்ட்டை எடுத்து பார்க்கும்போது அந்த பிருந்தாவன் நகர் மெயின் ரோடு வரைக்கும் போலீஸோட பிரசன்ஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த சம்பவம் ஒரு 10:40 கிட்ட நடந்திருக்கு.
சம்பவம் முழுக்க முழுக்க மது போதையில் தான் நடைபெற்றதா சார், இல்ல வேற ஏதாவது போதை வஸ்துக்கள் பயன்படுத்திருக்காங்க?
மது போதைங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது.
சார், இந்த மூணு பேரை எப்படி ஃபிக்ஸ் பண்றோம் சார்? ஏதாவது இந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஏதாவது மேட்ச் பண்ணணுமா?
இல்லை, அதெல்லாம் ஃபர்தர் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இப்போ எல்லாம் லிஃப்ட் பண்ணியிருக்கோம். பட் நமக்கு வந்து சில பிரைவேட் இன்ஃபர்மேஷன், சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்திருக்கு. அதை வந்து நமக்கு கிடைச்ச அதர் எவிடன்சஸ் லைக் சிசிடிவியில் கராபரேட் பண்ணும்போது ரெண்டும் மேட்ச் ஆகுது. அதை வச்சு இவங்க மூணு பேருங்கிறத ஃபிக்ஸ் பண்றோம்.
சார், முந்தா நாள் சம்பவத்துல சம்பவத்துக்கு அப்புறமா எங்க போறாங்க அவங்க? ஏன்னா நேத்து 10 மணி வரைக்கும் எங்க இருந்தாங்க சார் அவங்க?
அவங்க பல்வேறு இடங்கள்ல போயிட்டு இருக்காங்க. நேராக வந்து நம்ம சத்தி ரோடு, கணபதி அந்த மாதிரி ஏரியாலெல்லாம் போயிட்டு இருந்திருக்காங்க. அதெல்லாம் இப்போ அவங்களோட சிடிஆர் டீட்டெயில்ஸ் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை வாங்கினதுக்கப்புறம் தான் நம்மள்கிட்ட இருக்கிற எவிடன்ஸ் வச்சு அவங்களோட லொக்கேஷன் அவங்க சொல்றது கராபரேட் பண்ண முடியும்.
சம்பவம் நடந்த இடத்துல பாதுகாப்பு இல்ல, ரோந்து பணி இல்ல அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டா இருக்கு சார் அந்த இடத்துல.
அதுதான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன். அங்கே பீளமேடை பொறுத்த வரைக்கும் 4 4 1 5 பீட் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. ப்ளஸ் 2 பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருக்குது. ஸோ இந்த சம்பவத்துக்கு முன்னாடியும் பின்னாடியுமே நம்ம வந்து அந்த நீலிகோணம்பாளையம் போகிற அந்த மட் பாத்து அது எல்லாத்தையுமே வந்து தரவாக வந்து கவர் பண்ண சொல்லியிருக்கோம். வித் சைரனோட கவர் பண்ண சொல்லியிருக்கோம்.
சம்பவம் நடந்ததுக்கு பக்கத்துல சார் ஒரு
ஏற்கனவே பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனா அந்த இடத்துல எந்த விதமான சிசிடிவி அதை சுற்றிலும் எங்கேயுமே இல்லையா சார்? அது?
இது மூலயமா பப்ளிக் இன்னொரு ரெக்வஸ்ட்டு, நிறைய இடங்கள்ல சிசிடிவி போட்டிருக்காங்க. பட் இஷ்யூ என்னென்னா நிறைய சிசிடிவிஸ் ஒர்க் பண்ணல. பப்ளிக் வந்து போட்டிருக்க அந்த சிசிடிவிஸு கொஞ்சம் ஒர்க் பண்ணுதான்னு கொஞ்சம் செக் பண்ணால் கொஞ்சம் இந்த எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
சார், அந்த இடத்துல சட்டவிரோதமா மது விற்பனை நடப்பதா ஒரு குற்றம் சாட்டுறாங்க.
சம்பவம்.
அது ஏன் காவல்துறை தடுக்காம இருக்கு?
அந்த இடத்துல வந்து ஒரு 2 இயர்ஸ் பேக்கு ஒரு பார் இருந்திருக்கு. அதை வந்து ஆல்ரெடி 2 இயர்ஸ் பேக்கு அங்கே இந்த மாதிரி இஷ்யூ வந்ததுனால க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மற்றதும் நடவடிக்கை எடுத்துட்டு தான் இருக்காங்க.
3 பேர் மேலேயும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.